இந்த விழாவிற்கு வருகை தந்த மதுரை மத்திய தொகுதி பாராளுமன்ற எம்பி அண்ணன் வெங்கடேசன் அவர்களையும் வருக வருக என பாலமேடு கமிட்டி அவர்களை வரவேற்கின்றோம். நம்ம ஊர் jallikattu க்கு நடிகர் சூரி வந்திருக்காருப்பா.
மாடு இருக்குப்பா.
பாலமேடு கிராம மக்கள் சார்பாக கோடான நன்றிகளை வணக்கத்தையே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த ஒரு மாட்டோட முடிச்சுக்கங்க, டைம் ஆயிருச்சு. ஒரு மாட்டை சீக்கிரம் அவுத்து விடுங்க.
அவருக்கு ரெண்டு அண்ணே வாங்கண்ணே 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 போடுறோம்.
தயவுசெய்து கொஞ்சம் சீக்கிரம் அவுத்து விடுங்க, டைம் ஆகிட்டே இருக்கு.
வாங்க போடுறோம்.
இந்த சுற்றுக்கான நேரம் முடிய போகுதுங்க.
சுற்று முடிய போகுதுப்பா. என்னங்க அண்ணே சூரியண்ணே சூரியண்ணே நன்றி வணக்கம். ஏய் மாடை பத்து இந்த ஆறு மாடுப்பா. ஏய் தள்ளிப்பா. ஏய் தள்ளி இல்லை, வெயில உட்காராதா, பாடி தாங்காது.
எப்பா இந்த மாட்டை பிடிங்க.
என்ன பேருப்பா? மதன் மாடுப்பா. மாடை வருப்பா டக்குன்னு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.